Tube Tamil வணக்கம். தலபான்களையும் அவர்களுடைய ஆப்கானிஸ்தான் நாட்டையும் தனி நாடாக உலகத்தின் முதலாவது நாடாக ரஷ்யா அங்கீகரித்தது. அகில உலகமும் திரும்பி பார்த்தது ரஷ்ய அதிபர் புட்டினை. ஈரான் அமெரிக்கா அமைதி பேச்சுக்கள் ஒஸ்லோவில் ஆரம்பிக்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்கோவும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அபஸ் ஆரக்சியும் ஒஸ்லோவில் சந்தித்து பேச இருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸ் அமைப்பிற்கு கடைசி சந்தர்ப்பம். வரும் 24 மணி நேரங்களில் ஹமாஸ் தன்னுடைய தீர்வு திட்டத்தை ஏற்றுவிட வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கின்றார். அதை ஏற்றால் 60 தினங்கள் யுத்த நிறுத்தம். அதை தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள், காசா பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி. டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. இது கடைசி வாய்ப்பு என்கின்றார். சவுதி அரேபியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஹலீத் பின் சல்மானுடன் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இரகசிய சந்திப்பு பேச்சு. ஈரானிய பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் என்று இருவரும் மந்திராலோசனை. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அணுசக்தி கண்காணிப்பு பிரிவாகிய IAயுடன் சேர்ந்து இயங்க முடியாது, அவர்கள் நடுநிலையாக செயற்படவில்லை என்று ஈரான் கூறியதை ஜெர்மனி எதிர்த்திருக்கின்றது. நீங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஸ்தாபனத்துடன் சேர்ந்து இயங்க மறுப்பீர்களாக இருந்தால் ஜெர்மனி சேர்ந்து இயங்குவது கடினம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் இஸ்ரேலினுடைய பிரதமரை கண்ட இடத்தில் கைது செய்யும்படி உத்தரவு இருக்கின்ற பொழுது இஸ்ரேலுக்காக ஜெர்மனி எதற்காக வேலை செய்கின்றது என்று அபஸ் அரக்சி கேட்க தவறிவிட்டார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினால் தயாரிக்கப்பட்ட பட்ஜெட் 4-4 வாக்குகளினால் அரும்பொட்டில் வெற்றி பெற்றிருக்கின்றது. இது அமெரிக்காவினுடைய பொற்காலத்தின் தொடக்கம் என்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் இது மோசமான பட்ஜெட், அமெரிக்கா கற்காலத்தை நோக்கி பின்னோக்கி செல்லுகின்றது என்கின்றார் ஜோ பைடன். இருவருடைய கருத்துக்களும் என்ன? உக்ரைனுடைய அதிபர் செலன்ஸ்கியும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் தொலைபேசி வழியாக பேச்சு ஆழமாக மனம் விட்டு பேசியதாக கூறப்படுகின்றது. ரஷ்ய அதிபர் எதற்குமே அடங்காத முரட்டு காளையாக இருக்கின்றார். எனவே ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை தரத்தான் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். அமெரிக்கா இணங்குவதற்கான சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய தொண்டு நிறுவனமாகிய GHF காசாவில் தான் வெற்றிகரமாக பணியாற்றுவேன் என்று வந்து மோசமான தவறுகளை இழைத்திருக்கின்றது. இதனால் இதுவரை உணவிற்காக வரிசையில் நின்றோர் 613 பேர் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் சபை வன்மையாக கண்டித்திருக்கின்றது. இத்தாலியினுடைய தலைநகர் ரோமில் எரிபொருள் நிரப்ப வந்த பவுசர் வண்டி ஒன்று வெடித்து சிதறியதில் 30 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். தலைநகரில் பெரும் குண்டு வீச்சு நடந்தது போல அதிர்வலைகள் ரோம் முழுவதும் அசைந்து ஆடியது. இந்தோனேசியா பாலித்தீவு படகு விபத்தில் 6 சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. 65 பேர் பயணித்தார்கள். 30 பேரை காணவில்லை. வெள்ளம் இழுத்து சென்று விட்டதாக கவலை. கடந்த 12 மணி நேரங்களில் உலகத்தின் ஊடகங்களை ஆட்டி படைத்த முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு.
தலிபான்கள் ஆட்சி செய்கின்ற ஆப்கானிஸ்தானை ஐக்கிய நாடுகள் சபை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் உலக நாடுகள் அதை நாடு என்று அங்கீகரித்து ஏற்க வேண்டும். அமெரிக்காவை பகைக்க பயந்து எந்த நாடுமே அதை அங்கீகரிக்கவில்லை. ஆனால் இப்பொழுது அமெரிக்காவுடன் உறவு தேவையில்லை என்கின்ற நிலையில் ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் ஆப்கானிஸ்தானை தனி நாடாக அங்கீகரித்து ரஷ்யா ஏற்றுக்கொள்வதாக அறிவித்திருக்கின்றார். இவருடைய அறிவிப்பானது ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினால் ஆப்கானிஸ்தானில் இருக்கும் ரஷ்ய தூதராலயத்தின் ஊடாக ஆப்கான் அரசிற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முட்டாக்கி இது ரஷ்யாவினுடைய மிகச்சிறந்த முடிவு என்று பாராட்டி இருக்கின்றார். ஆப்கானிஸ்தானில் ரஷ்யா பலவேறுபட்ட தொழில்களையும் செய்ய இருக்கின்றது. ஆப்கானிஸ்தானை முன்னேறிய நாடாக மாற்றுவதற்கான பணிகளில் இனி ரஷ்யா இறங்க இருப்பதாகவும் ரஷ்யா தரப்பில் மகிழ்வு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வர்த்தகத்தின் முதல் அம்சமாக ரஷ்யாவில் இருந்து எரிவாயு குழாய், அதாவது ஐரோப்பா நிறுத்தமாக இருந்தால் தென்கிழக்காசியா நோக்கி செல்ல இருக்கின்றது. தென்கிழக்காசியா நோக்கி செல்லுகின்ற ரஷ்யாவினுடைய எரிவாயு குழாய்கள் சங்கமிக்கும் இடமாக ஆப்கானிஸ்தான் இருக்கும். ஆப்கானிஸ்தானில் இருந்து எரிவாயு தென்கிழக்காசியா நோக்கி செல்லும். ஆகவே ஆப்கானிஸ்தானுக்கு சிறந்த வருமானம் ஒன்று வர இருக்கின்றது. ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஏற்கனவே 1996 2001 வரை ஆட்சி செய்தார்கள். பின்னர் அவர்கள் விரட்டப்பட்டு 2021 மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள். தலிபான்கள் என்கின்ற ஆயுத குழுவினரே அமெரிக்காவிடம் இருந்து இப்படி ஆட்சியை பெற்ற ஒரே ஒரு குழுவினராக இருக்கின்றார்கள். அமெரிக்கா எப்படி சிரியாவில் அல்குவைடா ஆதரவு பெற்ற அமைப்பை சிரிய நாட்டினுடைய ஆட்சி கட்டிலில் உட்கார வைத்து அழகு பார்க்கின்றதோ, அதே போல அல்குவைடாவுடன் நட்பாக இருந்த தலிபான்களை ரஷ்யா ஏற்றுக்கொள்வதில் என்ன தவறு என்பது ரஷ்யாவினுடைய கேள்வியாக இருக்கின்றது. அமெரிக்காவுடன் ரஷ்யாவிற்கு நேற்றிரவு ஏற்பட்ட முரண்பாடின் பின்னதாக வெளிப்படையாக வெடித்திருக்கின்ற முதலாவது வெடிப்பு இதுவாகும். இது உலக ஒழுங்கு மாற்றத்தினுடைய சரவெடியானது வெடித்து கொண்டு செல்வதன் வழியில் ஏற்பட்ட ஒரு வெடிப்பாகும். ஈரான் IAEA என்று கூறப்படுகின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அணுசக்தி அமைப்புடன் சேர்ந்தியங்க மறுத்திருப்பது தெரிந்ததே. இவ்வாறு செய்வது எல்லா குழப்பத்திற்கும் காரணமாக அமைந்துவிடும். கண்டிப்பாக நீங்கள் அவர்களுடன் சேர்ந்து இயங்க வேண்டும், இல்லையேல் ஜெர்மனி உங்களுடன் சேர்ந்து இயங்க முடியாது என்று ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியிருக்கின்றார். ஆனால் ஈரான் இதை மறுக்கின்றது. IAEA உடன் சேர்ந்து இயங்குவது பிரச்சனை அல்ல. ஈரான் மீது இஸ்ரேலும் அமெரிக்காவும் நடத்திய தாக்குதலை IAEA கண்டிக்கவில்லை, அனுதாபம் கூட தெரிவிக்கவில்லை. அப்படி உறைந்த மௌனம் காக்கின்ற ஓர் அமைப்பை அழைத்து வந்து ஈரான் அவர்களுடைய கண்காணிப்பின் கீழ் கைகட்டி நிற்பதென்றால் ஈரானுக்கும் ஒரு தன்மானம் இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். IAEA-உடன் நாங்கள் சேர்ந்து இயங்க முடியவில்லை என்றால் இஸ்ரேல் என்கின்ற நாடை போர்க்குற்றவாளி நாடாக அறிவித்திருக்கின்றார்கள். அவர்களுடன் நீங்கள் எப்படி சேர்ந்து இயங்க போகின்றீர்கள், இஸ்ரேலினுடைய தொழிற்சாலைகளை எப்படி அமைக்கப் போகின்றீர்கள் என்ற கேள்வியை அப்பாஸ் அரக்சி கேட்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை நிலைமை மிகவும் மோசமடைந்து செல்லுகின்றது. ஈரானுடனோ ஹமாசுடனோ போர் புரிய இது நேரம் அல்ல. ஈரானுடனான மோதலை உடனடியாக தளர்வுபடுத்த வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் சவுதி அரேபியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் காலித் பின் சல்மானுடன் இரகசிய பேச்சுக்களை நடத்தியிருக்கின்றார் என்று அமெரிக்காவில் இருந்து அக்சியோஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதேவேளை சமகாலத்தில் ஸ்டீவ் விட்கோவ் அமெரிக்க அதிபரனுடைய சிறப்பு தூதுவர் அப்பாஸ் அரக்சியுடன் ஒஸ்லோவில் சந்தித்து பேச இருக்கின்றார். அடுத்த வாரம் இந்த பேச்சுக்கள் ஆரம்பிக்கின்றன என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே ஈரானுடனான ஒரு போரை நடத்துவதற்கு இது தருணம் அல்ல. ரஷ்யா, சீனா இரண்டு நாடுகளும் நிற்கின்ற நிலைப்பாடு அமெரிக்கா போர்க்களத்தில் சிக்கப்படுவதற்குரிய காலம் அல்ல. இப்படியான ஓர் ஆபத்து இருப்பதனால் தான் முன்னைய அமெரிக்க அதிபராகிய பராக் ஒபாமா மத்திய கிழக்கில் இருந்து மற்ற இடங்களில் இருந்தும் பின்வாங்கி சென்று அமைதி காத்தார் என்பதை இப்பொழுது ரிப்பப்ளிக்கன் அதிபராகிய டொனால்ட் ட்ரம்ப் காலதாமதமாக புரிந்திருக்கின்றார் என்பது இதனுடைய கருத்தாகும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸ் அமைப்பிற்கு 24 மணி நேரங்கள் அவகாசம் வழங்கி இருக்கின்றார் தனது தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்வதற்கு. அதன் பின்னர் 60 தினங்கள் யுத்த நிறுத்தம் வரும். இருதரப்பும் பேசி பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது அவருடைய குறிப்பாகும். இந்த நிலையில் அமெரிக்க அதிபரும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியும் வெள்ளிக்கிழமை அன்று மனம் விட்டு ஆழமாக பேசியிருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் உக்ரைனுடைய தலைநகர் மீது நடத்திய தாக்குதல் சாதாரணமான ஒரு தாக்குதல் அல்ல. அவருடைய உண்மையான உள்ளம், எதிர்கால திட்டம், இலக்கு போன்றவற்றினுடைய அடையாளமாகும். இந்த அடையாளத்தை அவர் வைத்திருக்கின்ற பொழுது அமெரிக்கா உதவியை மறுப்பதன் மூலமாக உக்ரைனுக்கு பேரழிவு மட்டும்தான் ஏற்படும். உக்ரைன் உங்களிடம் இருந்து இந்த ஏவுகணை தாக்குதல்களையும் ஆளில்லா விமான தாக்குதல்களையும் தடுப்பதற்கான உதவியை மட்டும் கேட்கின்றது என்று கூறியிருக்கின்றார். இதை அமெரிக்க அதிபர் ஆழமாக புரிந்து கொண்டிருக்கின்றார் என்று உக்ரைனுடைய படைத்துறை தலைவர் அன்ரிச் ஜேர்மாக் தகவல் வெளியிட்டிருக்கின்றார். இதேவேளை போலந்து நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ரெடஸ்லேவ் சிகோர்ஸ்கி உடனடியாக உக்ரைனுக்கு ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை வழங்க வேண்டும் அமெரிக்கா என்று கேட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்கா பல்டி அடித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பீட் கெக்செட் கூறுகின்ற பொழுது, முன்னர் உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்க மாட்டோம் என்று வந்த தகவல் அது ஒரு பக்கமான தகவல், அதாவது பென்டகனில் இருந்தும் மற்ற இடங்களில் இருந்தும் வந்ததே அல்லாமல் பாதுகாப்பு அமைச்சரின் ஊடாக வரவில்லை என்றும் இந்த விவகாரத்தை இனி தான் கையில் எடுத்து பார்க்க போவதாகவும் கூறியிருக்கின்றார். எனவே அமெரிக்கா இந்த இடத்தில் இரண்டு நதிகளை ஓட விடுகின்றது. ஒன்று கிளை நதி, இன்னொன்று பிரதான நதி. இப்பொழுது பிரதான நதி ஆயுதங்களை வழங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
டொனால்ட் ட்ரம்பினுடைய பட்ஜெட் 218 214 வாக்குகளினால் நிறைவேறி இருக்கின்றது. இந்த வாக்கெடுப்பில் சாதனை ஒன்று நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. டெமோக்ராட் கட்சியைச் சேர்ந்த காங்கிரஸ் பிரதிநிதி ஹக்கீம் ஜெப்ரிஸ் என்பவர் 8 மணி நேரம் 44 நிமிடங்கள் தொடர்ந்து பேசுவதில் சாதனை படைத்திருக்கின்றார். இதற்கு முன்னர் சிலர் 7 மணி நேரங்கள் பேசியிருக்கின்றார்கள். இவ்வாறு பேசுவதன் மூலம் பட்ஜெட்டை நிறைவேற்றுவதை கால தாமதம் செய்வது அவருடைய திட்டமாகும். இந்த பட்ஜெட்டானது பணக்காரருக்கான வரி குறைப்பை மேலும் மேலும் அதிகரித்து செல்லுகின்றது. அதேவேளை படைத்துறைக்கு அதிக பணம் ஒதுக்குகின்றது. ஏழைகளினுடைய மருத்துவத்துறை உதவியை வெட்டுகின்றது. நான்காவது, ஏழைகளுக்கு வழங்குகின்ற உணவு உதவியை தரிக்கின்றது. இது அழகான பட்ஜெட் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் அவருடைய அதிகாரத்தை அதிகரிப்பதற்கான ஒரு பட்ஜெட்டாகவே இது இருக்கின்றது. இது காக கூட்டத்தின் இடையே கிரனேட்டை வீசியது போன்ற ஒரு பட்ஜெட் என்று ஐரோப்பிய நிருபர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இந்த பட்ஜெட் நிறைவேற்றப்பட்டதை பற்றி மகிழ்வு வெளியிட்டிருக்கின்றார். இனி அமெரிக்க மக்கள் பணக்காரர்களாக போகின்றார்கள். 2 மக்கள் பாதுகாப்பு மேம்பட இருக்கின்றது. 3 முன்னைய காலத்தை விட மக்களின் பெருமை உயர்வடைய போகின்றது. மக்களுக்கு வாழ்த்து, அமெரிக்காவினுடைய பொற்காலம் ஆரம்பிக்கின்றது என்றிருக்கின்றார். இதற்கு பதிலளித்த முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், இது பொற்காலம் அல்ல, மனிதர்களுடைய அறிவு மறுமலர்ச்சி அடையாத மிக கடினமான வாழ்க்கை வாழ்ந்த கற்காலத்தை நோக்கி செல்லுகின்ற ஒரு பட்ஜெட் என்ற பொருள்பட பேசியிருக்கின்றார். டெமோக்ராட் கட்சி இதற்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. ரிப்பப்ளிகன் கட்சியிலிருந்து 6 பேர் எதிர்த்து வாக்களித்திருக்கின்றார்கள். வெறும் 4 4 அதிகப்படியான வாக்குகளினால் இது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இது ஏழைகளை மேலும் ஏழைகளாக்கி பணக்காரரை மேலும் பணக்காரராக்குகின்ற ஒரு பாதகமான பட்ஜெட் என்று கண்டித்திருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் ஏலன் மாஸ்கும் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் இந்த பட்ஜெட் நிறைவேற்றப்பட்டதனால் புதியதொரு கட்சியை, அமெரிக்க கட்சியை ஆரம்பிக்க இருப்பதாக கூறுகின்றார். இதற்கு உங்களுடைய ஆதரவு இருக்கின்றதா இல்லையா என்று பார்க்கின்றேன் என்று கருத்து கணிப்பொன்றை தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவு செய்திருக்கின்றார். மக்கள் இதை ஆதரித்து புள்ளடியிட வேண்டும். 65% ஆதரித்தால் அவர் அரசியல் கட்சியை ஆரம்பிப்பார். டெமோக்ராட், ரிப்பப்ளிகன் என்கின்ற 2 கட்சிகளும் புரிதேந்த கட்சிகளாக போய்விட்டன. இனி இவைகள் அமெரிக்காவை ஆள்வதற்கு தகுதியற்ற கட்சிகள். எனவே மூன்றாவது புதிய கட்சியை கொண்டு வர வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இது மூன்றாவது பரிமாணம் என்றும் தெரிவிக்கின்றார். அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டு வந்த தொண்டு நிறுவனமாகிய GHF தவறுதலாக செயற்பட்ட காரணத்தினால் உணவு வாங்க போன பாலஸ்தீன அப்பாவி மக்கள் 613 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் இவர்களில் 509 பேர் உணவை பெறுகின்ற இடத்திற்கு மிக அருகாமையில் நிற்கின்ற பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய கேடான செயலாகும் என்றும் 170 தொண்டு நிறுவனங்கள் சரியான முறையில் தொண்டு செய்ய அனுமதி வழங்குங்கள் என்று விண்ணப்பித்திருக்கின்ற வேளையில் அவர்களுக்கு அனுமதி வழங்காமல் GHF என்கின்ற அமெரிக்க நிறுவனம் களமிறங்கி உணவுப் பொருட்களை வீசி மக்கள் அடிபட்டு எடுக்கின்ற பொழுது ஒரு உதைபந்தாட்ட மைதானம் அளவிலான சிறிய பகுதியில் வைத்து லட்சக்கணக்கான மக்களுக்கு உதவுகின்றேன் என்று கூறி மக்களை கூட்டமாக அழைத்து அதன் பின்னர் துப்பாக்கி பிரயோகம் செய்து மக்களை கொன்று வேடிக்கை பார்க்கின்ற செயலை செய்திருக்கின்றீர்கள் என்றும் கண்டித்திருக்கின்றது. இந்தோனேசியாவினுடைய பாலி படகு விபத்தில் 6 சடலங்கள் மீட்கப்பட்டு 30 பேர் வரை தொடர்ந்து காணவில்லை என்று கூறப்படுகின்றது. படகில் பயணித்த 65 பேரில் 29 பேர் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்தோனேசியா 17,000 தீவுகளை கொண்ட ஒரு நாடாகும். எனவே தீவுகளுக்கு இடையே படகு சேவை நடைபெறுகின்ற பொழுது விபத்துக்களும் அதிகமாக இருக்கும். மேலும் படகுகளில் அதிகமான ஆட்களை ஏற்றி அவர்கள் உயிர் தப்புவதற்கான மிதக்கும் மிதவைகளை கொண்டு செல்லாமல் சென்று இத்தகைய பெருமரணங்களை சந்திப்பது வழக்கமாகவும் இருக்கின்றது. அங்கு படகு பயணத்திற்கு சரியான ஏற்பாடுகள் இல்லை. இந்த படகு சேதமடைந்து மூழ்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த பயணிகள் கப்பலானது யாவாவில் இருந்து பாலி நோக்கி போனதாக கூறப்படுகின்றது. இதுபோல 2018ஆம் ஆண்டு சுமாத்ராவில் இடம்பெற்ற படகு விபத்தில் 150 பேர் மரணித்தது தெரிந்தது. இத்தாலியினுடைய தலைநகர் ரோமில் பெட்ரோல் நிலையம் ஒன்று வெடித்து சிதறி அதிலிருந்த கண்ணாடி ஜன்னல்கள் எல்லாம் சிதறி பறந்ததில் 30 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். பேரோசையுடன் இந்த வெடிச்சத்தம் கேட்டது. பெட்ரோலை எடுத்து வந்த பவுசர் வாகனம் ஒன்று அதை நிரப்புகின்ற வேளையிலே எரிவாயு கசிவு இருந்ததாக கூறப்படுகின்றது. ஊர்ஜிதமற்ற தகவல்கள். அதேவேளை அதிக வெப்பம் இருந்ததும் இதற்கான காரணம் என்று கூறப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.